சிறுகதைகளை பதிவிட்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க போகின்ற சிறுகதை அத்தை மடி மெத்தையடி. அத்தை தந்தையின் ஒரே தங்கை. அம்மா சொல்வாள், நீ பிறந்ததிலிருந்து பால் குடிப்பதற்கு மட்டும்தான் என்னிடம் வருவாய், மற்ற நேரங்களில் உன் அத்தை மல்லிகாதான், அவள் மடியிலேயே படுத்து உறங்கி விடுவாய். உன்னை படுக்கையில் போட்டால் எங்கே நீ விழித்து கொண்டு விடுவாயோ என்று உட்கார்ந்த இடத்திலேயே தூங்கி ஒளிவாள். உனக்கு சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது, உடை மாற்றி விடுவது எல்லாமே அவள்தான். நீ ஆய் மூத்திரம் என்று எல்லாவற்றையும் கொஞ்சமும் அருவருப்பில்லாமல் அவளே செய்து விடுவாள். தன் குழந்தைக்கு செய்வது போல் செய்வாள். எனக்கு விவரம் தெரியாத குழந்தையாக இருந்தபோது நடந்தவற்றை அம்மா விவரிப்பாள். கொஞ்சம் விவரம் தெரிந்தவுடன் நடந்தவற்றை நானே கூறுகிறேன். அத்தை அப்பா போன்று மாநிறம்தான். 8ஆம் வகுப்பு வரை படித்திருந்தாலும் பார்ப்பதற்கு மூக்கு மூலியமாக அழகாக இருப்பாள். என்னுடன் கூட பிறந்தவர்கள் இன்னும் 2 பேர் இருந்த போதும் என்னை மட்டுமே கவனிப்பார். எப்பொழுதும் அருகில் வைத்து கொண்டு உணவு கொடுப்பது, கற்றுக் கொடுப்பது, கதை சொல்வது என்று என்னுடைய பெரும்பான்மையான நேரத்தை அத்தையுடனேயே கழித்திருக்கிறேன்.
இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அத்தையை எனக்கு அப்படி பிடிக்கும். நான் பள்ளிக்கூடம் போய் திரும்பி புத்தக பையை தூர வீசிவிட்டு அத்தையைத்தான் தேடுவேன். அம்மா அப்பா எதிரில் இருந்தாலும் அவர்களை கண்டுகொள்ள மாட்டேன். அவர்களுக்கும் இதனால் கோபம்தான். என்னை விட்டுவிட்டு ஏதாவது விசேஷங்களுக்கு சென்றுவிட்டு அத்தை திரும்பி வந்தால் கோபப்பட்டு அவளை அடிப்பேன். சிரித்து கொண்டே கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பாள். எல்லாவற்றையும் மறந்து விடுவேன். காலங்கள் அப்படியே செல்வதில்லையே. நானும் சிறிது சிறிதாக பெரியவனானேன். படிக்க வெளியூர் சென்றேன். வந்ததும் அத்தையைத்தான் தேடுவேன். அந்த நாளும் வந்தது. அத்தையை பெண் பார்க்க உறவினர்கள் வந்திருந்தார்கள். வீட்டில் மகிழ்ச்சி குடிகொண்டிருந்தது. சாப்பிட நிறைய கிடைத்தது. அத்தைக்கு கல்யாணம் என்றார்கள். அப்பொழுது புரியவில்லை, அத்தை வீட்டை விட்டு ஊரை விட்டு வெகு தூரம் செல்ல போகிறாள் என்று. அன்று பெண் பார்க்க வந்திருந்த போது எல்லோருடைய முகத்திலும் மகிழ்ச்சி இருந்தது. என் அத்தை முகத்தில் மட்டும் மகிழ்ச்சி இல்லை. என்னை கட்டிக்கொண்டு அன்றிரவு முழுவதும் அவள் அழுதாள். அப்புறம்தான் தெரிந்தது அத்தை என்னை விட்டுவிட்டு பிரிந்து போகப் போகிறாள் என்று. அழுது ஆர்ப்பாட்டம் செய்தேன். சாப்பிட மறுத்தேன். ஆனாலும் என்னை சமாதானம் செய்தார்கள். அத்தையையும் தான். திருமண நாளும் வந்தது. திருமணம் முடிந்த கையுடன் மாமா அத்தையை அழைத்து கொண்டு சென்று விட்டார். அழுதேன்.
அழுதேன். பிறகு படிக்க வெளியூர் சென்றேன். அத்தை குழந்தை பிரசவத்திற்காக ஊருக்கு வந்திருந்தாள். ஆனால் முன்பு போல் அத்தை என்னுடன் நெருக்கம் காட்டவில்லை. குழந்தை பிறந்து சில மாதங்களில் ஊருக்கு சென்று விட்டாள். என்னுடைய முழு வருட தேர்வு விடுமுறைக்கு அப்பா என்னை கொண்டு போய் அத்தை வீட்டில் விட்டு விடுவார். ஆனால் அத்தை அவருடைய பெண் பிள்ளையிடம் காட்டிய நெருக்கத்தை என்னிடம் காட்டவில்லை. அத்தை மகிழ்ச்சியுடன் தான் இருந்தாள். நான் தான் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தேன். அத்தை என்னை காட்டி இவன் தான் உன்னை கட்டிக்க போறவன், நல்லா இப்பவே பார்த்துக்கோ என்பாள் அவள் குழந்தையிடம். ஏண்டா என் மகளை கட்டிக்கதானே என்பாள். நானும் புரியாத பருவத்தில் சரி என்று தலையாட்டி வைப்பேன். காலச்சூழல் மாறியது. பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரி முடிந்து சென்னைக்கு வேலைக்கு சென்றேன். இடையில் அத்தையும் அவர் மகளையும் சந்தித்திருக்கிறேன். துருதுருவென்று அழகாயிருப்பார் அத்தையின் மகள். அப்பொழுது அத்தை என்னை அவள் மகளை கட்டிக்கியாடா என்று மறுபடி மறுபடியும் கேட்பாள். நானும் ஆமாம் என்பேன். வேலைக்கு சென்று விட்டேன். அத்தை அவர் மகள் என்று எல்லோரும் மனதிலிருந்து விலகி போயிருந்தார்கள். பருவ வயதை அடைந்து விட்டேன். அத்தையின் பெண் கல்லூரி படிப்பு படிப்பதாக அம்மா கூறியிருந்தாள். அதற்குள் அத்தை ஏதோ ஒரு நோயால் இறந்து போனாள் என்று 3 மாதம் கழித்து தகவல் வந்தது. கோபமானேன். எனக்கு பிடித்த என் அத்தையின் இறப்பை கூட எனக்கு தெரிவிக்காதவர்கள் எல்லோர் மேலும் கோபம் வந்தது. எனக்கும் பெண் தேட ஆரம்பித்தார்கள். என் அம்மா அத்தை அடிக்கடி சொல்வாளே தன் மகள் திருமணம் செய்து கொள் என்று. அதெல்லாம் மறந்து போயிருந்தது. அத்தை வீட்டுக்கும் எங்களுக்குமான தொடர்பு அத்தைக்கு பிறகு நின்று போயிருந்தது. எனக்கு திருமணமும் நடந்தது. அரசு உத்தியோகம், தேவையான வருமானம், சொந்தமாக வீடு, கார், 2 குழந்தைகள் என்று அத்தையை மறந்து போயிருந்தேன். இன்று கலெக்டர் வருகிறார், அவருடன் ஆய்வுக்கு போக சொல்லி எனக்கு உத்தரவு வந்தது. காலையிலேயே நன்கு சேவ் செய்து கொண்டு நீட்டாக ட்ரெஸ் செய்து கொண்டு ஆபீஸுக்கு முன்னாலேயே சென்று காத்திருந்தேன். அதற்கு முன்னாலேயே கலெக்டர் வந்து விட்டார் என்று தகவல் சொன்னார்கள். சற்று நேரத்தில் அழைப்பு வந்தது. அவர் இருந்த அறைக்குள் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தேன். என்னுடைய கண்களை என்னால் நம்பவே முடியவில்லை. திறந்த கண்களை மூட முடியவில்லை. எதிரே என் அத்தை இளமை பருவத்தில் இருந்தபோது எப்படி இருந்தாலோ அப்படியே உருவ அமைப்புடன் கலெக்டர் அமர்ந்திருந்தார்கள். வணக்கம் என்று சொல்லக்கூட நான் எழவில்லை. நிமிர்ந்து கூட பார்க்காமல் முன்னே இருந்த சேரில் என்னை அமரச் சொன்னார்கள். ஏதோ ஒரு ஃபைலில் மூழ்கியிருந்தார்கள். நிமிர்ந்த போது அவர் கண்கள் நீருடன் பளபளத்தது. என் அத்தை உயிர் பெற்று வந்தது போல் இருந்தது. ஓடிப்போய் அவர் மடியில் சாய்ந்து கொண்டு அழ வேண்டும் போல் இருந்தது. என் அத்தை, என் அத்தை என்று மனம் புலம்பியது. நிச்சயமாக அத்தையின் மகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று மனம் ஊகித்தது. வணக்கம் சொன்னேன். கலெக்டர் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். பேச்சை ஆரம்பித்த போது அத்தையின் குரல் போலவே இருந்தது. சற்று தளதளத்து காணப்பட்டது. யாருன்னு தெரியுதா என்றார். ஆமாம், என் அத்தையின் மகளா என்றேன். தலையை மட்டும் அசைத்து ஆம் என்றார். அப்படியே அத்தையை போன்றே இருக்கிறீர்கள். என் அத்தையை என்னால் இன்னும் மறக்க முடியவில்லை. அவர்கள்தான் என்னை வளர்த்தார்கள் என்றேன். கண்களிலிருந்து நீராக பெருக்கெடுத்தது. அத்தை அத்தை என்கிறீர்கள். அவர் ஒவ்வொரு முறையையும் உங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தினமும் வற்புறுத்தியே என் அம்மா உங்களை என் மனதில் பதிய வைத்துவிட்டு சென்றார். உங்களிடமும் தான் பார்க்கும் போதெல்லாம் சொன்னார். அத்தை அத்தை என்று புலம்புகிறீர்கள். அவருடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று என்றாவது நினைத்திருக்கிறீர்களா? ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி தோன்றவில்லை? திருமணம் செய்து கொள்ளும் போது கூட அத்தையையோ அவருடைய மகளையோ அவருடைய வேண்டுகோளை பற்றியோ யோசிக்காமல் இப்போது அத்தை அத்தை என்று வேஷமிடுகிறீர்கள் என்றார் காட்டமாக. உங்களுக்கு தெரியுமா, இதுவரை நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கண்களை துடைத்து கொண்டார். இப்பொழுது கலெக்டராக மாறியிருந்தார். போக வேண்டிய இடம் அது சம்பந்தமான ஃபைல்களை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். வார்த்தைகள் உத்தரவாக மேலெழுப்பி வந்தது. அத்தை மறைந்து அங்கு கலெக்டர் இருந்தார். அவர் உத்தரவுகளுக்கு அடிபணிந்தேன். இருந்தாலும் அத்தையின் நினைவுகள் மனதில் அப்படியே மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.